என்னாச்சு? சாதி வரி கணக்கெடுப்பு என்னாச்சு?
சாதி வாரி கணக்கெடுப்பு என்னாச்சு?
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
சமூக நீதி என்னாச்சு?
சமூக நீதி என்னாச்சு?
நடத்த வேண்டும், நடத்த வேண்டும்.
நடத்த வேண்டும், நடத்த வேண்டும்.
நடவடிக்கை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்க.
கொங்கு மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம்.
கொங்கு மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம்.
மத்திய அரசு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திராவிட அரசு, திராவிட அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழ்நாட்டில் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி இன்று கொங்கு மக்கள் முன்னணியின் சார்பாக தமிழக அரசை வலியுறுத்தி கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம், தமிழக அரசு உடனடியாக தமிழகத்திலே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். இடஒதுக்கீடு என்பது சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி எண்ணிக்கையின் அடிப்படையிலே தமிழக அரசு தமிழ் சாதிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.